அனைவருக்கும் வணக்கம். நாம இப்ப பார்த்துட்டு இருக்கிற பாத்தீங்கன்னா வாரந்தோறும் திருப்பூர் மாவட்டம் திருப்பூர் டு கோபிச்செட்டிப்பாளையம் செல்லும் சாலையில் அமைஞ்சிருக்கிற குன்னத்தூர் ஆட்டுச்சந்தைக்கு தான் வந்திருக்கு. இன்னைக்கு ஆடுகளோட விலை நிலவரம் எப்படி இல்லை அப்படின்னு பார்த்தோம்னா, இது வந்து திருப்பூர்ல இருந்து கோபிச்செட்டிப்பாளையம் செல்லும் சாலையில் அமைஞ்சிருக்கிற சந்தை. அப்படியே உள்ள போயிடுவோம். அப்படியே உள்ள வந்தோம்னா எடப்பாடி குரூப் நல்ல பெரிய கடை, 3 கடை தரமான கடை வச்சிருக்கிறாங்க. அது போக சின்ன சைஸ்ல இருக்கிற கடாய்கள் இருக்கு. அண்ணா வணக்கம்.
வணக்கங்கண்ணா.
இன்னைக்கு வந்து நிலவரம் எல்லாம் எப்படி போயிட்டு இருக்கு?
இன்னைக்கெல்லாம் ரொம்ப சுமாருங்க.
ரொம்ப சுமாரு.
ஆமா,
எத்தனை உருப்படி கொண்டாந்தீங்க?
ஒரு 20 கொண்டாந்துங்க, 5 தான் கொடுத்துக்கிறோம்.
5 தான் கொடுத்துருக்கீங்க.
ஒரு 5 ஆடு இருக்குது.
5 ஆடு இன்னும் அப்படியே கையில் இருக்கு. சரி, இந்த பெரிய சைஸ் கடாய் மூணுமே என்ன ரேட் வரும்?
இது 30 ரூபா சொன்னங்க, 27 ரூபாய்க்கு கேக்குறாங்க.
27 கேக்குறாங்க. நீங்க என்ன விலை சொல்றீங்க?
நான் 29 ரூபானா புடிச்சிக்கலான்னு.
29ன்னு புடிச்சுக்கலாம்.
ஆமாங்க.
மூணு இது ஒவ்வொன்றும் எத்தனை கிலோ கறி விழுகுண்ணா ஆவரேஜா?
ஆனா இது 35 கிலோ வருங்க. இது ஒரு 30 கிலோ வரும், இது ஒரு 25 கிலோ வரும்.
20 கிலோ ஆவரேஜா, 30 கிலோக்கு மேல வரும்.
ஆவரேஜ் 30 கிலோவில் வருங்க.
சரி, 3 கடை இருக்கு, மூணுமே ஜம்முன்னு இருக்கு. இந்த மாதிரி கடாய்கள் என்ன உங்களை கான்டாக்ட் பண்ற நம்பர் தர முடியுமா?
பண்ணிக்கலாங்க.
அப்படியே சொல்லிருங்க.
63 82 69 70 16.
70 16.
ஆமாங்க.
அந்த பெரிய சைஸ்ல இருக்கிற செப்பரி உங்களுக்கு தானா?
ஆமா ஆமாங்க.
அதெல்லாம் என்ன ரேட்னா வரும்?
அது 25 ரூபா சொல்லுதுங்க. எல்லாம் 17 18 அந்த ரேஞ்சில் கேக்குறாங்க.
கறி எத்தனை கிலோ விழுங்க அதுல?
அது 30 கிலோ 35 கிலோ வரும்.
30 கிலோ 35 கிலோ விழுங்க ஆவரேஜா.
ஆமாங்க.
சரி, ஓகே. இந்த மாதிரி பெரிய பெரிய கடாய்கள் வேணாலும் உங்களை கான்டாக்ட் பண்ணிக்கலாம்.
பண்ணிக்கலாம் பண்ணிக்கலாங்க.
சரி, ஓகேண்ணா, ரொம்ப நன்றி.
ஓகேண்ணா.
அப்படி உள்ள பார்த்தோம்னா செம்பரிகள் ஆடுகள் நிறைய வரத்து இருக்கு. ஆனா பெரிய தரத்துல அதிகமா ஆடுகள் இந்த வாரத்துல வரல, எல்லாமே நார்மல் சைஸ்ல தான் இருக்கு. இதெல்லாமே ஓரளவுக்கு நல்ல சைஸான ஆடுகள் தான். இந்த மாதிரி ஆடுகள் இருந்தாலும் இந்த சந்தைக்கு தான் வாங்கலாம். அது போக கிராஸ் பீட்லயே நிறைய இறங்கி இருக்கு. இந்த சரௌண்டிங் ஃபுல்லா ரெஸ்பான்ஸ் சுத்தமா இருக்காது. ஜமுனாபாரி கிராஸ் பிரீடு காமிச்சிட்டு போயிடு. நகருங்க. போன வாரம் 22 ரூபாய்க்கு வித்துது. அப்படியே கொஞ்சம் குட்டி ரெண்டு கடை. ஆனா வீடு எடுத்துக்கலாமா? வளர்த்தி கொண்டாடுறீங்களா?
விற்பனை கொண்டு.
விற்பனை கொண்டாந்ததா? இருக்கு, மைக்கு மாட்டிக்கிறேன். ரெண்டு கடை, ஒண்ணு மோள கடை, இன்னொன்னு கருங்கடா.
ஆமாண்ணா.
என்ன ரேட்னா வருது ஒவ்வொன்றா?
அண்ணா இது 22 ரூபா சொல்லுச்சுண்ணா. மோளக்கடாயி கருங்கடாயி 18,000 சொல்லுச்சுண்ணா.
18 ரூபா சொல்லியிருக்கீங்க.
ரெண்டு 40 ரூபா சொல்லுச்சுண்ணா.
என்ன ரேட்டு மட்டும் மோதுறாங்க?
ஆனா 35 ரூபா வரைக்கும் கேட்டேன், 34 ரூபாய்க்கு கேட்டுருக்குறாங்கண்ணா.
34 மட்டும் ரெண்டும் சேர்ந்து.
ஆமாண்ணா.
பல்லுன்னு
ஒன்று ரெண்டு பல்லு, ஒன்று பல்லு போடல. மோளக்கடாய் பல்லு போடலைங்க.
மோள கடை இன்னும் பல்லு போடல, இது ரெண்டு பல்லு.
ஆமாண்ணா.
சரி, இந்த மாதிரி ஆடுகள் பெரிய பெரிய கடாய்கள் வேணும் உங்களுக்கு கான்டாக்ட் பண்ணிக்கலாமா?
கான்டாக்ட் பண்ணிக்கலாண்ணா.
நீங்க எங்க இருந்து வர்றீங்க?
நாம நசினூர் தாங்கண்ணா.
நசீனூர் தான்.
அதான் செம்பிலி குட்டி எல்லாமே வர்றதுங்கண்ணா.
எல்லாமே இருக்கு. அப்படியே உங்க நம்பர் இருந்தா சொல்லிடுங்க.
ஆமாம். 39 47 57 207ங்க.
207. இன்னைக்கு நிலவரம் எல்லாம் எப்படி போகுதுண்ணா சந்தையில?
இன்னைக்கு நிலவரம் கொஞ்சம் கம்மி தாங்கண்ணா.
கம்மிதான். சரி, ஓகேண்ணா.
போன வாரத்து நிலவரத்தோட இந்த வாரம் கொஞ்சம் ஆட்டுக்கு 1000 ரூபா கம்மி தாங்கண்ணா.
ஆட்டுக்கு 1000 ரூபாய் கம்மியா தான் போகுது. சரிண்ணா.
ஓகே.
அப்படியே வளர்ப்பு குட்டிகள் இருக்கிற இடத்துக்கு வந்துடலாம். அப்படியே பாத்துக்கலாம். நல்லா பொடி குட்டி, ஆடு குட்டி, வளர்ப்பாடுகள் கேட்டா செம கிரௌடா இருக்குது.
தோட்ட தண்ணி வச்சு போயிட மாட்டேங்குது.
இது என்ன சனையாடுங்களா? வாங்கியிருக்கா?
ஆமா
ரெண்டு குட்டியோட இருங்க, அப்படியே பேசிருங்க. ரெண்டு குட்டியோட சனையா ஆடு வாங்கியிருக்காங்க.
ஆமா.
சனையா இருக்குங்களா எப்பவுமே?
இல்லைங்க, ரெண்டு குட்டியோட இலை குட்டிங்க.
இளங்குட்டி ரெண்டோட.
ஆமாங்க.
இது ஒரு குட்டி, இன்னொரு குட்டினா அந்த அளவு கொண்டாடுறாங்க.
இன்னொரு குட்டி கொண்டாடுறாங்க. ஆமாங்க.
சரி சரி. இது வந்து என்ன விலை சொல்லி என்ன விலைக்கு வாங்குனீங்க?
25,000 சேர்த்து 19,000 வாங்கி.
19க்கு ரெண்டு குட்டியோட.
ஆமாங்க.
25,000 சொல்லி 19க்கு வாங்கிருக்கீங்க.
ஆமாங்க.
விலை பரவாயில்லைங்களா?
விலை
பரவாயில்ல. எங்க இருந்து வரீங்கண்ணா?
தாராபுரம்.
தாராபுரம். தாராபுரத்துல இருந்து வரீங்களா?
ஆமாங்க.
அடே அப்பா, பரவாயில்ல. எப்படி வாங்கின ரேட்டுக்கு ஆடு குட்டி ஒருத்தா?
ஆமாங்க.
ஆடு நல்லா நெட்டு நீளமா இருக்கு. பல்லுன்னு பல்லு சேர்ந்துருச்சு.
பல் சேர்ந்துருச்சு.
சரி சரி. இல்ல இல்ல, ஒருத்தான்னு கேட்டேன், வாங்கின காசுக்கு கரெக்டா இருக்கான்னு. சரி, ஓகேண்ணா. நீங்க உங்க பேரு?
இவ்வளோ செல்லும்.
செல்வம். அவரு பேருங்க? சரி, ஓகே, ரொம்ப நன்றி. அப்படியே உள்ள பார்த்தோம்னா நல்ல தரமான ஆடு ரெண்டு குட்டியோட கொண்டாந்துருக்காங்க. ஐயா வணக்கம்.
வணக்கம் வணக்கம்ண்ணா.
இன்னைக்கு வந்து நிலவரம் எப்படி போகுதுங்க?
இன்னைக்கு ஒரு மாதிரி விற்கிது வலிக்குது அப்படியே.
ஒரு மாதிரியா நிக்குது. ரெண்டு குட்டியோட ஆடு கொண்டாந்துருக்கீங்க.
ஆமாங்க ஆமாங்க.
இது வந்து என்ன ரேட்டு வருதுங்க?
24 ரூபா சொன்னேன்.
24.
ஆமாங்க.
ரெண்டு கடா குட்டிங்களா பிறவையா?
ரெண்டும் ரெண்டும் கடை கிடாய் குட்டி.
ரெண்டுமே கடா குட்டி. என்ன ரேட்டு மட்டும் மோதுறாங்க?
21 ரூபாய்க்கு கேட்குறாங்கண்ணா.
21க்கு தான் கேக்குறாங்க.
ஆமாங்க. 22 கொடுக்கலான் இருக்கிறேன்.
இன்னைக்கு வந்து எத்தனை உருப்படி கொண்டாந்தீங்க?
4 ரூபாய்ங்க.
4 உருப்படி கொண்டாந்துருக்கீங்க.
ஆமாங்க.
விற்பனை எல்லாம் இது ஒரு ஜோடி தான் நிக்குது.
நல்லா வித்தாச்சுங்க, ஒன்றா நிற்கிது. ஆமாங்க ஆமாங்க.
சரி, ஓகே. இந்த மாதிரி ஆடுகள் என்ன உங்களுக்கு கான்டாக்ட் பண்ணிக்கலாமா இல்ல சந்தைக்கு வந்தா வாங்கிக்கலாமா?
வாங்கலாம், பண்ணிக்கலாம். அந்த பார்க்கலாம், கான்டாக்ட் பண்ணலாம், வாங்கிக்கலாம்.
அப்படியே நம்பர் தர முடியுமா?
பண்ணிக்கலாம், பண்ணிக்கலாங்க.
சொல்லிருங்க.
99 76 30 90 70.
90 70.
70.
சரி, ஓகேங்க ஐயா, ரொம்ப நன்றி. தம்பி வணக்கம்.
அண்ணா வணக்கம். அண்ணா வணக்கம்.
இன்னைக்கு வந்து ஆடு குட்டிகள் எல்லாம் நிறைய கொண்டாந்துருக்கீங்க.
ஆமாம் ஆமாங்கண்ணா ஆமாம்.
விற்பனை எல்லாம் எப்படி போயிட்டு இருக்குமா?
ஓரளவுக்கு நல்லா விற்கிதுங்க.
நல்லா விக்குது.
விற்கிது.
சரி, செவலை குட்டி ரெண்டு இருக்கு ஜம்முன்னு.
ஆமாம், இந்த ஆட்டோடதுங்க.
அந்த ஆட்டோடது.
ஆமாம் ஆமாங்க.
ஐயா கொஞ்சம் இந்தல வந்துக்குங்க, கீழே எல்லாம் தெரியுது.
ஏழு தண்ணி.
ஆடு நல்லா தாட மணியோட இருக்கு. குட்டி அதே மாதிரி ரெண்டுக்குமே மணி இருக்கா?
ஆமாம் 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 ஆமாங்க.
மணி இருக்கு. கண்ணுக்கு புருவம் போட்ட மாதிரி அங்க பாருங்க, மை போட்ட மாதிரி இருக்கு பாக்குறதுக்கு. அச்சா அசலா ஜம்முன்னு.
நாட்டுக்குட்டி பள்ளையாடு.
பள்ளையாடு அப்படின்னா
பள்ளையாடு நம்ம கொங்கு மண்டலத்தில் கொங்கு பீரியடிங்ல இது நல்லா இது.
கொஞ்சம் குவாலிட்டி நல்லா இருக்குங்கிறீங்களா?
ஆமாம், குவாலிட்டி நல்லா இருக்கு.
இந்த ரெண்டு குட்டியில எத்தனை கடை எத்தனை பிறவை?
மேக்ஸிமம் இதுதான் இருக்கு. ரெண்டு பிறகு குட்டிங்கண்ணா.
ரெண்டுமே பிறவை குட்டி.
ஆமாம் ஆமாம்
ரெண்டுமே கழுத்துல மணியோட அவங்க அம்மா மாதிரியே இருக்குது.
ஆமாம் ஆமாங்க.
என்ன ரேட்டுமா வருது ஜோடி?
அண்ணா இது 16 ரூபா சொல்லிச்சுங்க.
ஆடு குட்டியும் சேர்த்து.
ஆமாம் ஆமாம் ஆமாங்க.
ஆடு எத்தனை பல் போட்டிருக்கு?
பல்லு 4 பல்லு ஒடிச்சு 6 பல்லு.
4 பல்லு ஒண்ணு, 6 பல்லா? 4 பல்லு உடைச்சு 6வது பல்லு, பல் முளப்பு.
4 பல்லு ஒடிச்சு 6 பல்லு. ஆமாங்க, 6 பல்லு முளைச்சிருச்சு. ஆமாங்க ஆமாங்க.
சரி, என்ன ரேட்னா ஃபைனல் கொடுப்பீங்க?
அண்ணா ஒரு 5 ரூபா வந்தால் கொடுத்துலாங்கண்ணா.
5 ரூபா இருந்தா கொடுக்கலாம்.
அந்த 5 ரூபா வந்தால் கொடுத்துலாங்க.
ஓகே, அது போக இது உங்களுக்கு தானே?
ஆமாம், அதே எம்படம் தான் பாருங்க.
அது உங்களுக்கு தான்.
ஆமாங்க.
ஆடு மாதிரியே குட்டி இருக்கு, ஜெராக்ஸ் எடுத்த மாதிரி.
தலைச்சேரியில் எடை வெட்டுங்க.
தடச்சேரியிலே கிராஸ்.
ஆமாம், எடை வெட்டுங்க.
இது என்ன ரேட் வருது ஆடு குட்டியுமே?
ஆனால் அது 18 ரூபா சொல்லிச்சுங்க. 16 ரூபாய்க்கு கேட்குறாங்க.
16 கேக்குறாங்க. ரெண்டு கிடா குட்டியா?
ஆமாங்க. ஒன்று கடாயின்னு போட்டேங்க.
கிடாய் ஒண்ணு பிறவை ஒண்ணு ஜோடியா இருக்கு.
ஆமாங்க ஆமாங்க ஆமாங்க.
ஆடு வந்து எத்தனை பல் தரத்துல இருக்கு?
ஆடு 6 பல்லு ஒடிச்சு சேர்ந்துருச்சு, பல்லு சேர்ந்துருச்சு, புதுவாய்.
புதுவாய் கடமுளப்பு.
ஆமாங்க, கடை முளை.
ஈத்து எத்தனை இறங்கி இருக்கும்?
ஆமாங்க. அது ஒரு 3-4 ஈத்து போட்டிருக்கு.
3-4 ஈத்து இறங்கி இருக்கும்.
ஆமாங்க ஆமாங்க ஆமாங்க.
என்ன ரேட்னு அது ஃபைனல் கொடுப்பீங்க?
ஆனால் அதாவது ஒரு 500 சேர்த்து வந்தால் கொடுத்துடலாம். 16 கேட்குறாங்க, 16 வந்தால் கொடுத்துடலாம்.
16 வந்தா கொடுத்துடலாம்.
கொடுத்துடலாம். ஆ பண்ணிக்கலாம் பண்ணி.
இந்த மாதிரி ஆடுகள் என்ன உங்களுக்கு கான்டாக்ட் பண்ணிக்கலாமா?
இங்கே 2 ஆடு, 2 சினை ஆடு.
இங்க ரெண்டு சனையாடு, ரெண்டுமே இன்னும் எத்தனை நாள்ல குட்டி போடும்?
ஆமாம் ஆமாங்க. இது இன்னும் ஒரு மாதம் பிடிக்குங்க. அது இன்னும் ஒரு 10-20 நாள் தான் பிடிக்கும்.
ஓ, 10-20 நாள் ஒன்று, நிற மாசம் ஒண்ணு, இன்னொரு ஒரு மாசம் சனையில் ஒண்ணு. ஓகே, இது என்ன ரேட் சொல்றீங்க?
ஆனால் இது 5 ரூபா சொல்லிச்சு, 12,500 கேட்குறாங்க. ஒரு 13 வந்தால் கொடுத்துடலாம். ஒரு 1000 சேர்ந்து வந்தால் கொடுத்துடலாம்.
1000 ரூபாய் சேர்ந்து வந்தா கொடுத்துடலாம்.
கொடுத்துடலாம். அது 13 சொல்லிச்சு, அது 10.5 கேட்டு 11 ரூபாய் கேட்குறாங்க. அது ஒரு 500 சேர்ந்து வந்தால் கொடுத்துடலாம்.
11 500 ரூபா சேர்ந்து வந்தா கொடுத்துடலாம்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
சரி, ஓகே. அப்படியே உங்க நம்பர் இருந்தா சொல்லிருங்க, தேவைப்படுறவங்க கான்டாக்ட் பண்ணிக்குவாங்க,
பண்ணிக்கலாம். நம்மளோட ஏடை பார்த்துட்டு போகிற வந்து இது பண்ணாங்கண்ணா.
வாங்குறாங்க.
வாங்குறோம் வாங்க.
சரி சரி,
பேஸ்கெட் கவர் பண்ணுறோம்.
அப்படியே உங்க நம்பர் இருந்தா சொல்லிருங்க.
அண்ணா மோகன் பாபு பெருந்துறைங்க.
பெருந்துறை
9500285761ங்கண்ணா.
5761.
61.
இது போக வேற எந்தெந்த சந்தைக்கு போவீங்க? ஏன்னா தேவைப்படுறவங்க அங்க வந்து கூட வாங்கிக்கலாம்ல.
பண்ணிக்கலாம். முத்தூர் போவாங்க. முத்தூர் குன்னத்தூருங்க 2 சந்தைக்கு.
ரெண்டு சந்தை தான்.
பெருந்துறை வந்து வீட்டுக்கு வந்து வாங்கிக்கலாங்க. வீட்டுக்கு வந்து வாங்கி வீட்டில் ஒன்றும் இல்லைங்களா.
வீட்டுக்கு வந்து வாங்கிக்கலாம். வீட்டுல எத்தனை உருப்படி இருக்கும்?
இங்கே போனால் ஒரு 10 ஆடு கொண்டாந்து செல்ல கொடுத்தா சொல்லணும். 3 ஆடு தான் இருக்குது.
3 ஆடு தான் இருக்கு.
ஆமாம் ஆமாம்.
சரி, ஓகே. மறுபடியும் ஒரு தடவை உங்க நம்பர் சொல்லிருங்க, தேவைப்படுறவங்க கான்டாக்ட் பண்ணிக்குவாங்க.
ஆனால் மோகன் பாபு பெருந்துறைங்க. 9500285761.
சரி, ஓகேம்மா, ரொம்ப நன்றி.
மூணு ஜனைங்க, மூணு ஜனை பாருண்ணா.
மூணுமே சனையாடு.
கொண்டாண்ணா தப்புக்கா கொண்டு போனா தொடர்ச்சி காமிக்கிற பாருண்ணா. இந்தாண்ணா இந்தாண்ணா மடி பாருங்கண்ணா. என்னைக்குமே இந்தாங்க. இன்னொரு வாரத்தை குட்டி நிற்கும்ண்ணா.
மடி தூக்கியே காமிச்சிடுறாரு.
அண்ணா 18 ரூபா விடுங்கண்ணா. கேளுங்கண்ணா கேளுங்கண்ணா.
சொல்லுங்கண்ணா.
அண்ணா அவனும் ஒண்ணு அவன் அப்பா நீங்க நடை தரேன்.
மைக் மாட்டி இருக்கிறது தெரியாம குசு குசு மைக் மாட்டி இருக்கிற நீங்க குசு குசுன்னு வேலை சொன்னீங்கன்னா எங்களுக்கு கேட்கும்ல.
சரிங்கண்ணா, மூணுமே சனத்தை. கேக்குமா? அங்க கேக்குதா?
ஆமா, அப்புறம் இதுல தெரியுமில்ல, வீடியோல வந்துரு.
கேக்குதாண்ணா? சரிண்ணா, கொண்டாண்ணா, அதை கொண்டாண்ணா.
சரி ஓகே.
அண்ணா பாருங்க, மூணுமே சனத்தை. அண்ணா ஒரு பேட்டி எடுத்து உங்களுக்கு வேலை சொல்றேன்.
மூணுமே சேனை.
மூணுமே சனைங்க.
சரி, நான் ஃபர்ஸ்ட் இந்த ஆட்டை பத்தி பாத்துடலாம்.
அது ஒரு 3.5 மாசம் இருக்குமண்ணா. இது இன்னும் 15 நாள் குட்டி ஓட்டுக்கு. இது கூச்சல் அதிகமுங்க.
5 நாள்ல குட்டி போட்டுருவோம்.
இது பாருங்க, இன்னொரு வாரத்துல எண்ணிக்கை இந்த மடி தலையத்துக்கு 2 பல்லு.
அது என்ன தலையீத்துங்களா? தலையீத்து 2 பல்லு குட்டி, மூணுமே செனதான்.
ஆமா, மூணும் ஜனைங்க. ஆமா அண்ணா, அது 11 ரூபா சொல்லிட்டு இந்தாண்ணா, அது கொடுத்தா 11 ரூபா சொல்லிட்டு.
என்ன ரேட் வருதுண்ணா இந்த பெருசு? அது 11. ஆ
இந்தா இது 7 ரூபா சொல்லிச்சு. இது ஒரு 3.5 மாசம் இருக்குங்க.
ஆ
தொடை தூக்கி காமிக்கிறேன் பாருங்கடா, ஜம்முன்னு இருக்கோன்னு மாட்டி.
மட்டி ஜம்முன்னு இருக்கும்.
ஆ அது தொடரக்கூடாதுங்க, ஆடு சென்னைங்க.
இது வந்து 3 குட்டியோ 4 குட்டியோ இருக்குமா? அது செனை.
ஆமா, அது 15 நாள் குட்டி இருக்கு.
5 நாள்ல குட்டி ஈனிரு.
தொடர குடமானிங்குதுண்ணா,
தொடர்க்கு விட மாட்டேங்க, எல்லாம் மிரண்டு இருக்கும்.
கூச்சல் அதிகம்ண்ணா.
விடுங்க விடுங்க, பாவம், அது செனையாட்டம் எதுக்கு தொந்தரவு பண்ணிட்டு.
பாருங்க பாருங்க, இல்ல மடி பார்த்தானே கேட்பாங்க. இந்தாங்க.
சரி ஓகே. இந்த மாதிரி ஆடுகள் வேணா உங்களை கான்டாக்ட் பண்ணிக்கலாமா?
இது 17 ரூபா சொல்லிச்சுன்னா பண்ணிக்கலாங்கண்ணா.
அப்படியே உங்க நம்பர் இருந்தா சொல்லிருங்க.
90 95 27 40 45ங்க.
ம்,
சின்னசாமிங்க, பெருந்துறைங்க, திருவாங்கடமலைங்க.
திருவேங்கடம்பாளையம். இதுலயே வந்து 3 குட்டி 4 குட்டி வரைக்கும் ஆடுகள் கிடைக்குங்களா?
அண்ணா கேளுங்க. இருக்குது இருக்குதுண்ணா, இருக்குண்ணா.
இருக்கு, அது வேணாலும் கான்டாக்ட் பண்ணிக்கலாம்.
பண்ணிக்கலாம்.
சரி ஓகேண்ணா, ரொம்ப நன்றி.
அதை பாருங்க, அண்ணனை பாருங்க.
அண்ணனது டிவியில தெரியாதுங்க, செல்லுல தான் தெரியும். இருங்க, மைக்கு மாட்டிக்க. சிங்கம்
Tamil Singam, அது மக்கள் வண்டி.
அண்ணா கொஞ்சம் அப்படியே நேர்ந்துங்க. ஆடு நல்லா பல்கா இருக்குது, அதனால ரொம்ப பின்னாடி போக வேண்டியதா இருக்குது. அண்ணா வணக்கம்.
வணக்கம்.
இப்ப வந்து 2 ஆடு வச்சிருக்கீங்க.
ஆமாங்க,
இது எப்படி 3 குட்டி வர்க்கமா 4 குட்டி வர்க்கமா?
4 குட்டி இருக்குங்க.
4 குட்டி வர்க்க ஆடு.
ஆமாங்கண்ணா.
என்ன ரேட்னா வருது ஒவ்வொன்றும்?
ரெண்டு 62,000 ரூபா சொன்னதுங்க. 51 ரூபா வரைக்கும் கேட்டு நிக்குது.
51 மட்டும் கேக்குறாங்க.
ஆமாங்க.
4 குட்டி வர்க்கங்கிறீங்க. இப்ப இன்னும் எத்தனை நாள்ல வந்து ஒவ்வொன்று குட்டி ஈனும்?
ஒன்று 20 நாள் ஆகுங்க, ஒன்று ஒரு மாசம் ஆகுங்க.
இன்னும் ஒரு மாசம், ஒண்ணு 20 நாள்.
ஆமாங்க.
பல்லுனா
பல்லு ஒன்று கடை முளைப்புங்க, ஒன்று நாளை தாச்சுங்க.
4 தாச்சு.
ஆமாங்க
ரெண்டுமே பாக்குற நல்லா ஜம்முன்னு இருக்கு.
ஆமாங்க.
இப்ப 4 குட்டி வர்க்கங்கிறீங்க. பால் அளவுல எத்தனை கொடுக்கும்?
பாலில் ஒரு லிட்டர் இருக்குங்க.
1 லிட்டர் வரும்.
ஆமாங்க.
1 லிட்டர் கன்ஃபார்மா வருமா?
இது என்னங்க ஆள் இதோட சேர்ந்த கார்த்தி எல்லாரும் கொண்டாங்க
அதாவது பால் அளவே பாத்தீங்கன்னா 1 லிட்டர் வருங்கிற மாதிரி சொல்லி இருக்கிறீங்க.
கொண்டாத
மடிக்கால் எல்லாமே பாக்குற நல்லா ஜம்முன்னு தான் இருக்கு.
பாருங்க. அது இதோட சேர்ந்த குட்டி 4 குட்டி போட்டு 4 குட்டி வித்துட்டுமுங்க.
4 குட்டி வித்தாச்சு.
அது 2 மாதம் சென்னைங்க.
2 மாசம் சனையில் இருக்குது.
பாருங்க. பாருங்க மடிய 1 லிட்டருக்கு பால்.
மாட்டுக்கு இருக்கிற மாதிரி இருக்கு.
ஆமாங்க ஆமாங்க.
1 லிட்டர் வரும் பால்.
இது ரெண்டும் ஒரே ஆட்டு குட்டிங்க.
ஏன்னா இப்ப 4 குட்டி வருங்கன்னா 4 குட்டிக்கு பால் பத்தணும் இல்லையா, அதுக்கு தான் கேக்குறேன்.
4 குட்டி வரைக்கும் 4 குட்டிக்கு பால் இருக்குங்க.
பால் இருக்கும்.
பால் இருக்குங்க.
சரி, இந்த மாதிரி ஆடுகள் வந்து எத்தனை கைவசம் இருக்குங்க?
20 ஆடு வீட்டில் வச்சிருக்கிறோங்க.
20 ஆடுகள் இருக்கு.
ஆமாங்க. குட்டி குட்டி
அப்படியே உங்க கான்டாக்ட் நம்பர் இருந்தா சொல்லிருங்க, தேவைப்படுறவங்க கான்டாக்ட் பண்ணிக்குவாங்க.
99 43 16 15 80ங்க.
80 குளத்துப்பாளையம்.
தாராபுரத்துக்கு பக்கம் குளத்துப்பாளையம்ங்க. ஆமாங்க.
எல்லாமே 4 குட்டி வர்க்கம் தான்.
4 குட்டி இருக்குங்க.
சரி ஓகேண்ணா, ரொம்ப நன்றி.
சரிங்க.
அப்படியே உள்ள பார்த்தோம்னா குட்டிகள் ஆடுகள் வரத்து நிறையவே இருக்கு. பாருங்க, இதெல்லாமே அப்படியே அச்சாசல் ஜம்முன்னு இருக்கு. அது போக ஐயா ஒண்ணு வச்சிருக்காரு, நல்லா சேலம் கருப்புன்னு நினைக்கிறேன். ஐயா இந்த வீடியோ எடுத்துக்கலாமா? பியூர் சேலம் கருப்பு. இருங்க,
ம்
நல்ல ஃபுல் கருப்பு, சேலம் கருப்பு தானுங்க.
ம். மேய்ச்சல் எடுத்தேங்க.
மேச்சேரி ஆடுது, அதான் சேலம் கருப்புல தான் சேரு.
ஆ ஆ அதான் அதான் சரி.
ரெண்டு குட்டியோட கொண்டாந்துருக்கீங்க.
ஆமாம் ஆமாங்க.
என்ன விலைக்கு வருது?
விலை 19 ரூபா சொன்னேங்க. எதுவும் கேட்க மாட்டேங்கிறாங்க.
இன்னும் கேக்குறதுக்கு ஆள் இல்லை. இன்னைக்கு ஆடுகள் வரது கொஞ்சம் அதிகமாவே இருக்க மாட்டிருக்கு.
ஆமாங்க ஆமாங்க.
இது வந்து ரெண்டு குட்டி என்ன கடா குட்டிங்களா பிறவையா?
ஓ பிறகு தாங்க.
ரெண்டுமே பிறவை குட்டி தான்.
ஆமாங்க.
சரி, என்ன ரேட்னா நீங்க கொடுக்கலான்ட்டு இருக்கீங்க ஃபைனலா?
16 17 வந்து கொடுத்துடலாம்.
14 17 வந்தா கொடுத்துடலாம்.
ம்.
இந்த மாதிரி ஆடுகள் என்ன உங்களை கான்டாக்ட் பண்ணிக்கலாமா?
ஆமாம்.
நீங்க வளர்த்தி கொண்டாடுறீங்களா?
வளர்த்து கொண்டு
அதனால ஆடுகள் கைவசம் இருக்காது.
ஆமாம்.
சரி, ஓகேங்கய்யா, ரொம்ப நன்றி. சந்தைக்கு வந்தா வாங்கிக்கலாம்.
ஆ சரி.
அப்படிக்கா உள்ள வந்தோம்னா பாருங்க, எல்லாமே பார்க்கறதுக்கு ஜம்முன்னு இருக்கு. எல்லாமே கொஞ்சம் ரெஸ்பான்ஸ் இருக்காது, அதனால அப்படியே காமிச்சிட்டு போயிடலாம். இருங்க இருங்க, நான் அந்தல போயிடுறேன். நான் எதுவும் பண்ணலீங்க, கடைசியில் நம்ம போய் சத்தம் போட போறாங்க. கண்ணில சேர்ற ஆட்டுக்குட்டி வீடு எடுத்துக்கலாங்களா? நீங்க எப்படி வளர்த்தி கொண்டாடுறீங்களா வியாபாரியா?
வியாபாரி தான்.
வியாபாரியா. இப்போ கன்னி ஆட்டுக்குட்டி ரெண்டு குட்டியோட கொண்டாந்துருக்கீங்க. என்ன ரேட்னா வருது?
16 ரூபா வரும்.
16. தலையீத்துங்களா?
இல்லை இல்லை, பல்லு சேர்ந்துருது.
பல்லு சேர்ந்துருச்சு. இப்போ கன்னி ஆட்டை பொறுத்த மட்டும் அப்பன மாதிரி ஒரு குட்டி, ஆத்தா மாதிரி ஒரு குட்டி மாய்யா. இது எப்படி கன்னிக்கே சேர்த்துனதா?
கண்ணிலே சேர்த்து.
செவலையில ஒண்ணு வருது, இது வெள்ளையில ஒண்ணு வருது.
இல்லை, ஆடு அப்படி தான் இருக்குது.
சரி சரி. இது குட்டி எத்தனை நாளான குட்டி, என்னென்ன குட்டி இருக்குங்க?
1.5 மாதத்துக்கு குட்டிங்க. கிடாய் ஒன்று பிறவை ஒன்று.
கிடாய் ஒண்ணு பிறவை ஒண்ணு, 1.5 மாச குட்டி. என்ன ரேட்னா ஃபைனல் கொடுப்பீங்க?
14 ரூபான்னு கொடுக்கும்.
14 தான், அது கம்மி இல்ல.
அது கம்மி.
சரி ஓகே. இந்த மாதிரி ஆடுகள் கண்ணில வேண்டாம் உங்களுக்கு கான்டாக்ட் பண்ணிக்கலாமா?
இல்லை, அது வேணாம், சந்தையிலே வந்து வாங்கிக்கலாம்.
கிடைக்காது. சரி ஓகேண்ணா, ரொம்ப நன்றி. நீங்க எங்கிருந்து வர்றீங்க?
நான் புளியம்பட்டி.
புளியம்பட்டி. சரி, அப்படியே பார்த்தோம்னா அடுத்து உள்ள செம்பரி குட்டிகளோட விலை பார்க்க போறோம். வணக்கம், அப்படியே புடிங்க. தம்பி வணக்கம்.
வணக்கண்ணா.
இன்னைக்கு வந்து செம்பரி ஆடுகள் விலை நிலவரமெல்லாம் எப்படி போகுதுங்க?
இன்னைக்கு உங்க சந்தை கொஞ்சம் சுமார் தான்.
சுமார் தான்.
ஆமா,
எத்தனை உருப்படி கொண்டாந்தீங்க? கைவசம் எத்தனை இருக்கு?
நாங்க ஒரு 80 கொண்டு வந்தோம். ஒரு 50 55 குட்டியாட்டம் இருக்குது.
50 55 குட்டிக்கு பக்கமா இருக்கு கையில.
ஆமா
விற்பனை கொஞ்சம் மந்தம் தான்.
ஆமா, இன்னைக்கு கொஞ்சம் தான்.
இதெல்லாம் ஜோடி என்ன ரேட்டு வருதுமா?
13.5 சொன்னேன்.
13. ஒரு 3 மாசம் குட்டி இருக்குமா?
ஆ ஆ 3 மாசத்து குட்டி இருக்குங்கண்ணா.
ஜோடி 13 சொல்றீங்க.
13.
அது அந்த அடிக்கரிஞ்சி எல்லாம் 13 தான்.
அதுவும் அதே ரேட்டு தாங்கண்ணா சொன்னோம். ஆமா,
சரி ஓகே. இந்த மாதிரி ஆடுகள் என்ன உங்களுக்கு கான்டாக்ட் பண்ணிக்கலாமா?
கண்டிப்பா பண்ணலாங்கண்ணா.
இதுலயே வந்து பெரிய பெரிய ஆடுகள் வேணாலும் வாங்கி கொடுப்பீங்களா?
வாங்கிக்கலாங்கண்ணா, வாங்கிக்கலாம்.
வாங்கிக்கலாம். அப்படியே உங்க நம்பர் இருந்தா சொல்லிருங்க.
99 42 23 58 54.
பேரு பன்னீர்செல்வம்.
பன்னீர்செல்வம்.
சரி ஓகேம்மா, ரொம்ப
நன்றி.
அப்படி உள்ள காமிச்சிட்டு போயிடலாம். மும்முரமா வியாபாரம் நடக்கிற மாதிரியே தெரியுது, ஆனா வியாபாரம்லாம் பெருசா இல்லை. இந்த மாதிரி ஆடுகள் இருந்தா நம்ம குன்னத்தூர் சந்தைக்கு வந்தா வாங்கிக்கலாம். நண்பர்களே. மீண்டும் அடுத்த ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். வணக்கம் வணக்கம் வணக்கம்.